நண்பர்களே, இந்தியா சீனா எல்லையில் இந்தியா தற்போது தொடங்கியுள்ள சில நடவடிக்கைகள் பீஜிங்கில் அமர்ந்திருக்கும் சி ஜின்பிங்கின் மனதை முழுமையாக குலைக்க வைத்திருக்கிறது. இது ஒரு சாதாரண நடவடிக்கையல்ல, எதிரியின் இரவு தூக்கத்தை பறிக்கச் செய்த இந்தியாவின் தீவிரமான சக்தியின் வெளிப்பாடு. வரலாற்றில் முதல் முறையாக ஆசியாவில் அமெரிக்கா போன்ற சூப்பர் பவர் கூட செய்ய துணியாத ஒன்றை இந்தியா செய்து காட்டியுள்ளது. சீன எல்லையின் நாக்கின் கீழே இந்தியா எடுத்துள்ள இந்த துணிச்சலான முடிவு சீனாவை முற்றிலும் அதிர்ச்சியடையச் செய்துள்ளது. இந்தியாவின் இந்த வலிமையான தாக்குதல் மிகு தயாரிப்புகள் சீனாவின் நெற்றியில் பதற்றத்தின் ஆழமான கோடுகளை இழுத்துவிட்டன. இதற்கு எப்படி பதிலளிப்பது என்று பீப்பிள்ஸ் லிபரேஷன் ஆர்மியின் ஜெனரல்களுக்கே புரியாத நிலை. இதுவரை இந்தியாவை தன் இராணுவ வலிமையால் பயமுறுத்த முயன்ற சீனா இப்போது இந்தியாவின் புதிய நடவடிக்கைகளால் மிகுந்த கலக்கம் மற்றும் பதற்றத்தில் உள்ளது. முன்பு சீனா அருணாச்சல பிரதேசம் அருகே தன் இருப்பை காட்டி இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுத்தபோது, இப்போது நிலைமை 180 டிகிரி மாறிவிட்டது. இப்போது பயப்பட வேண்டிய நிலை இந்தியாவுக்கல்ல, சீனாவுக்கே. ஆச்சரியப்பட வேண்டியது என்னவென்றால், இந்தியாவின் இந்த நடவடிக்கை ஒரு அணை அல்லது ஒரு சாலை மட்டுமல்ல. எல்லை பகுதிகளில் ஒரே நேரத்தில் பல பெரிய திட்டங்கள் தொடங்கப்பட்டுள்ளன. அவற்றைக் கண்டு சீனா திகைத்து நிற்கிறது. இந்தியா எல்லை அருகே என்ன செய்துள்ளது? அது சீனாவை உள்ளுக்குள் உலுக்கியது எப்படி? இந்த வீடியோவில் அதை தெரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன், 2026இன் இந்தியா இன்று ஒவ்வொரு முனையிலும் எதிரிக்கு அவனது மொழியிலேயே பதில் சொல்ல தயாராக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவை உடனே லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹிந்த் என்று எழுதுங்கள். உங்கள் ஒரு ஜெய் ஹிந்த் எங்கள் வீரர்களுக்கான மிகப்பெரிய மரியாதை. நண்பர்களே, முதலில் சீனாவின் வாட்டர் வார்ஃபேர் கனவுகளை சிதைத்த அந்த திட்டத்தை பற்றி பேசுவோம். அருணாச்சல பிரதேசத்தின் லோயர் திபாங் பள்ளத்தாக்கில் நாட்டின் மிகப்பெரிய அணையை அமைக்க இந்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இது ஒரு சாதாரண அணையல்ல, இந்தியாவின் ஒரு மூலோகிய ஆயுதம். இந்த அணை சீன எல்லையை ஒட்டியுள்ள பிரம்மபுத்திராவின் துணை நதியான திபாங் நதியில் கட்டப்பட உள்ளது. சீனா அடிக்கடி திபெத்தில் அணைகள் கட்டி இந்தியாவுக்கான நீரை தடுத்து அல்லது திடீரென திறந்து வெள்ளம் ஏற்படுத்தும் மிரட்டலை விடுத்து வந்தது. ஆனால் இந்தியாவின் இந்த நடவடிக்கை அந்த அகம்பாவத்தை முற்றிலும் அடக்கிவிட்டது. இந்த திட்டம் அருணாச்சல் மற்றும் அஸ்ஸாம் மாநிலங்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்வதோடு மூலோகிய ரீதியாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய முன்னிலை அளிக்கும். இந்த திட்டத்திற்கு திபாங் மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் என்று பெயர். இது இதுவரை உள்ள மிகப்பெரிய ஹைட்ரோ பவர் திட்டமாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. மலைப்பகுதிகளில் மின்சாரம் தேவை அதிகரித்ததாலும் எல்லை பகுதிகளை மக்கள் வசிப்பதற்கு ஏற்றதாக மாற்ற மின்சாரம் அடிப்படை தேவையாக இருப்பதாலும் இந்த திட்டம் அவசியமானதாக இருந்தது. இந்த திட்டத்தை NHPC limited செயல்படுத்துகிறது. இதன் திறன் 2800 மெகாவாட். 2800 மெகாவாட் மின்சாரம் என்றால் முழு வடகிழக்கு இந்தியாவே ஒளிரும். எல்லையில் பணியமர்த்தப்பட்டுள்ள எங்கள் இராணுவத்திற்கும் இனி மின்தடை என்ற கவலை இருக்காது.
இந்த அணை முடிந்த பின் அருணாச்சல் மற்றும் அஸ்ஸாமில் வெள்ள பிரச்சினை பெரிதும் குறையும். இதை சீனா ஆயுதமாக பயன்படுத்தி வந்தது. இந்த திட்டத்திற்கு சுமார் 319 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது அருணாச்சல் பிரதேசம் குறித்து இந்தியா எவ்வளவு தீவிரமாக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துகிறது. இந்த பெரும் திட்டம் முடிவடைய சில ஆண்டுகள் எடுக்கலாம். ஆனால் தொடங்கியதுமே அருணாச்சல் இந்தியாவின் அங்கம் என்பதும் அங்கு வளர்ச்சியின் நதியை ஓடவிடுவோம் என்பதும் சீனாவுக்கு தெளிவாக புரிந்துவிட்டது. இப்போது நான் சொல்லப்போகும் செய்தி சீன விமானப்படையின் காலடியில் இருந்த மண்ணையே சரிய வைத்தது. நாம் பேசுவது நியோமா ஏர்ஃபீல்ட். LAC அருகே 13,000 அடி உயரத்தில் உள்ள நியோமா விமான தளம் இப்போது போர் விமானங்களுக்கு ஏற்றதாக மேம்படுத்தப்படுகிறது. 13,000 அடி உயரத்தில் உலகின் மிக உயர்ந்த ஃபைட்டர் ஏர்பேஸ். இதை நினைத்து பாருங்கள். கிழக்கு லடாக்கில் உள்ள இந்த முக்கிய விமான தளத்தை சீனாவுக்கு நேரடியாக பதிலளிக்க இந்தியா மேம்படுத்துகிறது. கடந்த 33 மாதங்களாக சீனா எல்லை அருகே தன் தளங்களை வலுப்படுத்தி வருகிறது. ஹோட்டன் காஷ்கர் ஏர்பேஸை மேம்படுத்தியுள்ளது. இந்தியாவும் பின்னடைவில்லை. 230 கோடி ரூபாய் செலவில் நியோமா ஏர்பேஸ் மேம்படுத்தப்படுகிறது. ரன்வே 2.5 கிலோமீட்டர் வரை நீட்டிக்கப்படும். கனரக போர் விமானங்களும் இங்கிருந்து புறப்பட முடியும். இந்த விமானத்தளம் எல்லையிலிருந்து 50 கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்தில் உள்ளது. இதன் அர்த்தம் என்ன? இங்கிருந்து புறப்பட்ட 2-3 நிமிடங்களில் இந்திய போர் விமானங்கள் சீன வான்வெளிக்குள் நுழைய முடியும். இந்த பணியை BRO செய்து வருகிறது. அவர்களின் வேகத்தை பார்த்து உலகமே ஆச்சரியப்படுகிறது. இந்த ஏர்பேஸ் முழுமையாக மேம்படுத்தப்படும். தற்போது இங்கிருந்து அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்கள் Mi-17, C-130J super Hercules போன்றவை இயங்குகின்றன. மேம்படுத்தப்பட்ட பின் ரஃபேல், சுகோய் போன்ற இந்தியாவின் பெரும்பாலான போர் விமானங்கள் இங்கிருந்து புறப்பட முடியும். இந்த உயரத்திலிருந்து பறப்பதால் விமானங்களுக்கு மேலே ஏற எரிபொருள் வீணாகாது. அதிக ஆயுதங்கள், மிசைல்களை ஏற்றிச் செல்ல முடியும். இந்த மூலோகிய மேன்மை சீனாவின் எந்த ஏர்பேஸுக்கும் இல்லை. இப்போது மூன்றாவது பெரிய திட்டம் சீனாவை மிகவும் கலங்க வைத்தது. சேலா டனல். அருணாச்சல பிரதேசத்தின் தவாங் பகுதியில் அமைந்துள்ள இந்த சுரங்கம் இந்திய இராணுவத்திற்கு உயிர்நாடி. 13,000 அடி உயரத்தில் 2 கிலோமீட்டருக்கும் மேலாக நீளம் இந்த சுரங்கம் கட்டப்பட்டுள்ளது. முன்பு குளிர்காலத்தில் கடும் பனிப்பொழிவால் தவாங் செல்லும் பாதை மாதங்களால் மூடப்பட்டுவிடும். இதையே சீனா பயன்படுத்திக் கொண்டது. ஆனால் இப்போது இந்த சுரங்கம் வழியாக T-90 Bhishma டேங்குகள், வஜ்ரா துப்பாக்கிகள் பனி பொழிந்தாலும் நேரடியாக எல்லையை அடையலாம். எல்லா காலநிலையிலும் திறந்திருக்கும் இந்த சுரங்கம் தவாங் மற்றும் வெஸ்ட் கேமங் மாவட்டங்களுக்கு இடையிலான தூரத்தையும் நேரத்தையும் குறைக்கிறது. நவீன போரின் விசை, வேகம் மற்றும் இயக்கம் இப்போது இந்தியாவின் கையில் உள்ளது. அடுத்து இந்தியாவின் சாலைகள். உண்மையில் இந்தியாவின் விநியோக நரம்புகள். கடந்த 5 ஆண்டுகளில் சீன எல்லையை ஒட்டிய பகுதிகளில் சுமார் 10,000 கிலோமீட்டர் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்காக சுமார் 10,547 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் சீன எல்லைக்கு அதிக முக்கியத்துவம். முன்பு கடைசி சாவடிக்கு செல்வதற்கே வீரர்கள் நாட்களாக நடக்க வேண்டியிருந்தது. இன்று BRO கருப்பு தார் சாலைகளை போட்டு கனரக வாகனங்கள் நேரடியாக ஜீரோ பாயிண்ட் வரை செல்வதை உறுதி செய்துள்ளது. போரை வெல்லும் லாஜிஸ்டிக்ஸ் இதுதான். இப்போது மிகப்பெரிய, மிக ஆவலான திட்டம் லே லடாக் ரயில் பாதை. இது ஒரு ரயில் மட்டுமல்ல, இமயத்தின் மார்பை பிளந்து செல்லும் பாதை. முதல் கட்டமாக பிலாஸ்பூர் பெர்மாடா 63 கிலோமீட்டர் அமைக்கப்படுகிறது. பின்னர் பிலாஸ்பூர் முதல் லே வரை விரிவுபடுத்தப்படும். டிபிஆர் முடிந்து பிஎம்ஓ வரை விவகம் சென்றுள்ளது. இந்த ரயில் பாதை முடிந்தால் 500 டன்கள் எடையுள்ள டேங்குகள், ஆயுதங்கள், ரேஷன், குண்டுகள் ஒரே நேரத்தில் எல்லைக்கு அனுப்ப முடியும். இது உலகின் மிக உயர்ந்த ரயில் பாதைகளில் ஒன்றாக இருக்கும், உலகையே வியக்க வைக்கும் பொறியியல் சாதனை. இதோடன் நிற்கவில்லை. இந்தியா தொழில்நுட்பத்திலும் சீனாவை அதிர்ச்சியடையச் செய்துள்ளது. லடாக், அருணாச்சல், சிக்கிம் பகுதிகளில் ஆப்டிகல் ஃபைபர் நெட்வொர்க், மேம்படுத்த ரேடார் அமைப்புகள் நிறுவப்படுகின்றன. இதனால் எல்லையில் நடக்கும் ஒவ்வொரு அசைவும் நேரலையில் இந்தியாவுக்கு தெரியும். நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர் காலம் இது. இதனால் சீனாவின் சர்ப்ரைஸ் எலமெண்ட் முடிந்துவிட்டது. இந்தியா முன்கூட்டியே அவன் நகர்வுகளை உணர முடியும். இதனால்தான் சீனா உள்ளுக்குள் மிகவும் பதற்றத்தில் உள்ளது. மொத்தத்தில் திபாங் அணை, நியோமா ஏர்பேஸ், சேலா டனல், லே ரயில் பாதை, எல்லா முனைகளிலும் இந்தியா தயாராக உள்ளது. இது 2025இன் இந்தியா, தனது பாதுகாப்புக்காக மலைகளையே வளைத்துவிடும் இந்தியா. இந்த தயாரிப்புகள் குறித்து உங்கள் கருத்து என்ன? சீனா உண்மையில் இந்தியாவின் இந்த வளர்ந்து வரும் சக்தியை பார்த்து பயப்படத் தொடங்கிவிட்டதா? 1962இன் தவறுகளை சரி செய்யும் மிகப்பெரிய படியா இது? கருத்து பெட்டியில் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், நண்பர்களுடன் பகிருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். ஜெய் ஹிந்த்.